பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே எனும் தாயுமானவர் எழுதிய வரிகளை முன்வைத்து இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். ashtanga yoga என்கிற இந்த ஒரு யோகத்தை பற்றிய ஒரு போதனையை கடந்த பல மாதங்களாக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்து இதோ இந்த பகுதியில் இந்த பதிவில் கடைசி தருணத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். samadhi என்கிற யோகத்தின் ashtanga யோகத்தின் கடைசி நிலை, உச்சபட்ச நிலை என்கிற இந்த samadhi என்கிற இந்த நிலையை சொல்லி போதனை செய்வதற்கு இறைவனின் ஆசீர்வாதத்தை வேண்டிக் கொள் கேட்டுக்கொள்கிறேன். samadhi என்கிற வார்த்தைக்கான பொருள் என்னை கேட்டால் பல பேர் பல விதமாக சொல்கிறார்கள். தமிழில் samadhi என்கிற வார்த்தையை அழகாக பிரித்து அதற்கான பொருளை தருவதற்கு ஒரு முயற்சி செய்வதற்கு முனைகிறேன் என்றால், சம ஆதி என்று இரு இரு வார்த்தைகளாக பிரித்து, சம என்றால் டுகெதர் அல்லது அதனுடன் கலத்தல் என்று பொருள். ஆதி என்றால் இந்த ஆன்மா இதோ இந்த ஸ்டேஜில் இருக்குது, இது ஆதியில் என்னவாக இருந்ததோ அந்த அந்த ஸ்டேஜ், சரியா? அந்த ஸ்டேஜில் அது அது என்ன என்றால் கடவுள். இந்த ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அந்த இந்த இந்த கூட்டுக்குள் இந்த ஸ்ட்ரக்சருக்குள் இருக்கிற அந்த ஒரு புகை மண்டலம் போல இருக்கிற அந்த ஆன்மா தொடக்கத்தில் என்னவாக இருந்தது என்றால் கடவுள். அந்த கடவுள் தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்பொழுது மனிதனாக நாம் இருக்கிறோம், சரியா? இதை பற்றி நான் பின்பு தொண்ணூத்தி ஒன்பதாவது பதிவிலும் நூறாவது பதிவிலும் விளக்கமாக கூற இருக்கிறேன். இந்த ஆதியில் இருக்கிற அந்த ஸ்டேஜில் சமமாக கலத்தல் என்கிற அந்த படிக்கு பெயர் தான் samadhi என்று ashtanga yoga சொல்ல வருவதாக நான் உணர்கிறேன். இந்த samadhi என்கிற நிலை இருக்கிறதே, இதை நம்முடைய பதஞ்சலி முனிவர் ashtanga yoga என்கிற யோக சூத்ரா என்கிற இந்த புத்தகத்தில் பல பிரிவுகளாக பிரிக்கிறார். அதை பற்றி நான் விளக்கி கூறப்போவது இல்லை. ஏன் விளக்கி கூறப்போவது இல்லை என்பதையும் நான் சொல்லிவிடுகிறேன். samadhi என்கிற ஸ்டேஜ், samadhi என்கிற நிலை உங்களாலோ என்னாலோ அடைந்து விட முடியாது. பிராணாயாமம் என்பதை நான் செய்ய போகிறேன் என்றால் அதற்கு அமர்ந்து நான் செய்யலாம். தியானம் நான் செய்ய போகிறேன் என்றால் அதற்கு நான் அமர்ந்து செய்யலாம். ஆசனம் செய்ய, இந்த யோகாசனம் அந்த யோகாசனம் என்று எல்லா ஆசனங்களையும் செய்யலாம். யமம் நியமம் என்று எல்லாவற்றையும் நான் செய்ய போகிறேன் என்று ஒரு எக்ஸசைஸ் செய்வது போல உட்கார்ந்து செய்யலாம். சமாதி என்பது நீங்கள் செய்வது அல்ல. இப்போ காலேஜில் போயிட்டு நீங்க படிக்கலாம், படிக்காம இருக்கலாம், முட்டை மார்க் வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா உங்களால டிகிரியை வா டிகிரி என்பது கொடுக்கப்படுவது, நீங்கள் விலைக்கு வாங்கப்படுவது அல்ல. என்னைக்கு என்னென்னமோ நடக்குது, அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் செய்கிற கடமைகளை செய்து வந்தால் அந்த டிகிரி என்பதும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்பதும் கோல்டு மெடல் என்பதும் தானாக வந்து அமையும் என்பது போல, இந்த அஷ்டாங்க யோகத்தில் இருக்கும் அனைத்து படிகளையும் நீங்கள் செய்து வந்தால் சமாதி என்பது தானாக வந்து அமையுமே தவிர, சமாதி என்கிற நிலையை நான் செய்ய போகிறேன் என்பது அது அது நடக்காத விஷயம். அது இல்லவே இல்லாத ஒரு விஷயம். சமாதி என்பது நீங்கள் செய்ய முடியாத ஒரு விஷயம், அது தானாக உங்களுக்குள் வந்து அமைகிற விஷயம். இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த சமாதியை உங்களுக்குள் அதிகமாக வர வைப்பதற்கான உச்சபட்சமான சூத்திரம் எது என்றால், நீங்கள் தியானத்தை அடிக்கடி செய்ய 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 தியானத்தின் உச்ச நிலைதான் சமாதி என்கிற நிலையை நீங்கள் அடையும் பகுதி. தியானத்தை நீங்கள் செய்ய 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 சமாதி என்கிற அந்த நிலை உங்களை வந்து அடையும். ஒரு சில குருமார்கள் ஒரு சில ஆசிரமங்களில் சொல்லிக் கொள்கிறார்கள், நான் சமாதி நிலைக்கு செல்ல போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் சமாதி நிலையை அடை அடைவதாக சீடர்களுக்கு சொல்கிறார்கள். சமாதி என்பது நாம் அடைகிற நிலை அல்ல என்பதை சொல்லுவதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். சமாதி என்கிற இந்த பகுதியில் எக்கச்சக்கமான உட்பிரிவுகளை யோக சூத்ரா என்ற புத்தகத்தில் பதஞ்சலி முனிவர் வைக்கிறார். அதை பற்றி நான் விளக்கப் போவதில்லை, ஏனென்றால் அதை நாம் தெரிந்து கொண்டு என்ன பயன்? பிராணாயாமத்தில் நாடி சுத்தியை பற்றி விளக்கமாக கூறினேன். பிராணாயாமம் செய்வது எப்படி எப்படி என்பதையும் விளக்கமாக கூறினேன். தியானத்தில் தியான முறைகள், இந்த உலகத்தில் தியானம் எல்லாம் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக நாம் கற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த சமாதியை பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்பதனால் அந்த அந்த பிரிவுகளை மட்டும் நான் சொல்லிவிட்டு அப்படியே நான் அடுத்த விஷயத்திற்கு நான் வருகிறேன். யோக சூத்ராவில் பதஞ்சலி முனிவர் சமாதியை இப்படி பிரிக்கிறார். பிரக்ஞாத சமாதி, சம்பிரக்ஞாத சமாதி, அசம்பிரக்ஞாத சமாதி, விஷார சமாதி, சவிஷார சமாதி, நிர்விஷார சமாதி, விதர்க்க சமாதி, சவிதர்க்க சமாதி, நிர்விதர்க்க சமா சமாதி, ஆனந்த சமாதி, அஷ்மிதா சமாதி என்று பல வகையான சமாதிகள் இருப்பதாக சொல்கிறார். நாம் எப்படி நம்முடைய யோகத்தை, நம்முடைய இந்த ஆன்மீக பயணத்தை கொண்டு செல்கிறோம் என்பதை பொறுத்து அந்த சமாதி நமக்கு வந்து அமையும் என்று மிக நுட்பமாக இந்த பிரிவுகளை வைக்கிறார். சரியா? இது நமக்கு நமக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏனென்றால் இப்ப கடைக்கு போயிட்டு அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணலாம். ஆனால் சமாதி என்பதை நாம் செலக்ட் பண்ண முடியாது. அது தானாக வந்து அமையும். அது அது நம் கையில் இல்லை. அது உண்மையிலேயே என்னால் அந்த அளவுக்கு அலசி ஆராய்ந்து உங்களிடம் சொல்ல முடியவில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர், கண்ணப்ப நாயனார் இவர்கள் இருவருடைய வாழ்க்கையை படித்து பார்க்கும் பொழுது ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சமாதி நிலையை தானாக அது அது அதுவாக வந்து எப்படி அமைந்தது என்பதை நீங்கள் அவருடைய வாழ்க்கையை படித்து பார்க்கும் பொழுது தெரியும். கண்ணப்ப நாயனாரை பற்றி நமக்கு தெரியும். அருமையான கதை, அருமையான கதை. சிவலிங்கத்திற்கு இரண்டு கண்களையும் பெயர்த்தெடுத்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய மகானவர். அவர் தன்னுடைய சமாதி நிலையை எப்படி வந்தார் என்பதையும் நீங்கள் புராணங்களில் படித்து பார்த்தால் தெரியும். இருவருமே சமாதி நிலையை தானாக அடைந்தவர்கள். சமாதி நிலை அவர்களுக்குள் தானாக வந்து அமைந்தது என்பதை நான் படித்து அதை இங்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இப்போ சமாதி என்கிற நிலைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்பதை நீங்கள் எப்போது உணர முடியும் என்கிற கேள்வியை உங்களிடம் நான் வைக்கிறேன். எப் சமாதி நிலைக்கு நான் வந்துவிட்டேன் என்பதை நான் எப்படி உணரப்போகிறேன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள் இருக்கிறது என்றாலே அந்த கேள்வியை தூக்கி ஓரமாக வைத்து விடுங்கள். ஏனென்றால் சமாதி நிலையை நீங்கள் அடைந்து விட்டால் கூட அதை உங்களால் உணர முடியாது. ஏனென்றால் சமாதி நிலை அது அந்த நிலையை உங்களால் உணரப்பட முடியாது. உங்களுடைய சிஷ்யர்களால் உணரப்பட முடியும். அல்லது ஆன்மீகத்தில் உச்சபட்ச நிலை உங்களுக்கும் மேல் இருக்கிற உங்களுடைய குரு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரால் ஆஹா நம்முடைய இந்த சிஷ்ய பிள்ளை சமாதி நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறான் என்பதை அவரால் உணர முடியுமே தவிர உங்களால் நான் சமாதி நிலையை அடைந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர முடியாது. இது இது ஆன்மீகத்தில் ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். சமாதி நிலை என்பது எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு சின்ன சின்ன அறிகுறிகளை நான் சொல்லிவிடுகிறேன். சமாதி நிலை என்பது எப்படி இருக்கும் என்றால், எனக்கு இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று இருக்காது, எனக்கு இப்பொழுது கவலையாக இருக்கிறது என்று இருக்காது. இந்த இரு துருவங்களுமே இருக்காது. எனக்கு அவனை பிடிக்கவில்லை என்று இருக்காது, எனக்கு அவனை பிடித்திருக்கிறது என்றும் இருக்காது. ஒரு மனிதனின் மீது இந்த ரெண்டு அபிப்பிராயமுமே இல்லை என்றால் அது என்ன மாதிரியான அபிப்பிராயம் அந்த மனிதனின் மீது இருக்கும்? இந்த நிலை சமாதி நிலை. அல்லது எனக்கு இந்த உணவு பிடித்திருக்கிறது, எனக்கு இந்த உணவு பிடிக்கவில்லை என்று ஒரே உணவின் மீது உங்களுக்கு இந்த இரு கருத்துமே இருக்காது எனும் பொழுது நீங்கள் சமாதி நிலையில் இருக்கிறீர்கள் என்று பொருள். அவ்வளவுதான். அதை அப்படியே சாப்பிடுகிறீர்கள். அப்படி என்றால் சமாதி நிலை என்றால் என்ன என்றால், சமாதி நிலை என்பது ஒரு ஜடமான நிலை. உங்களுடைய மனம் இறந்து போய் உங்களுடைய ஆன்மா அப்படியே ஒரு எந்த விதமான உணர்வும் இல்லாத உங்களுடைய ஐம்புலன்களும் நியூட்ரலாகி போன அந்த நிலைக்கு பேர் தான் சமாதி நிலை. இந்த நிலை எவ்வளவு கஷ்டமான நிலை என்பதை என்பது நம் நம்மாலெல்லாம் உணர்ந்து பார்க்க முடியாது. அது நாம் ஆன்மீகத்தில் படிப்படியாக மேலே வர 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 அது தானாக வந்து அமையும். இதற்கு நான் கொடுக்கிற ஒரே ஒரு டிப்ஸ் என்னவென்றால், தியானத்தை அதிகமாக செய்யுங்கள். நீங்கள் தியானத்தை அதிகமாக செய்ய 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 குறைந்தது ஒரு இருபது வருடங்கள் நீங்கள் தியானம் செய்து கொண்டே அனுதினமும் அனுதினமும் செய்து கொண்டே இருந்தால், எனக்கு தெரிந்த ஒரு மகான், நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன், லகிரி மகரிஷி என்பவர். அவர் என்னன்னா, நம்ம பாபா ஜியுடைய அந்த வகையராவில் வந்தவர், வெஸ்ட் பெங்கால் அங்க வாழ்ந்த பெரிய மகான். அவர் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தியானம் செய்வாராம். அப்படி அந்த திண்ணையில் அமர்ந்துகிட்டு எட்டு மணி நேரம். நான் இன்றைக்கு நான்கு மணி நேரம் தியானம் செய்வதை இத்தனை வருடங்கள் அந்த நேரத்தை ஒதுக்கி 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 இப்பொழுது என்னால் முடிகிறது. இப்பொழுது இதை இரட்டிப்பாக்க வேண்டும் என்றால் ஓ my God, என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. எட்டு மணி நேரம். அப்போ நான் பேராசிரியர் வேலையை விட்டுவிட வேண்டும், நான் வீட்டிலேயே இருக்க வேண்டும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கண்முன் வந்து நிற்கின்றன. அப்பொழுதுதான் எட்டு மணி நேரத்தை இதற்காக ஒதுக்கிவிட்டு தியானத்தில் அமர முடியும். அப்படி அமர்கிற தியானம் நமக்கு சமாதியை அருமையாக வந்து நமக்கு தரும். இந்த சமாதி என்கிற நிலையை ஒருவர் அடைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மகானுக்கு அந்த சமாதி நிலையை அடைந்து விட்டால் முக்தி கிடைத்து விட்டதா என்றால், பெருமக்களை ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். சமாதி என்பது வேறு, முக்தி என்பது வேறு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சமாதி நிலையை அடைந்தார். அவர் சமாதி நிலையில் இருக்கும் பொழுது அவருடைய சீடர்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தார். அப்படி போதனை செய்து கொண்டிருக்கும் பொழுதே நடுவில் கொஞ்சம் இருங்கப்பா நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ள போறார். கிச்சன்ல அம்மா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மனைவி சாரதா தேவி உள்ள வந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னம்மா சமையல் என்று அவங்க பண்ணிட்டு இருக்கிற சமையல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வாயில வச்சுட்டு, ஆ ரொம்ப டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருவதும், இப்படி ஒவ்வொரு சமையல் சமையல் சமையல்னு சாப்பாட்டுல நாக்கு ஊறுற மாதிரியான ஒரு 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 மகானாக இருந்திருக்கிறார். சாரதா தேவியே வந்துட்டு பல தடவை, என்னங்க நீங்க நீங்க வந்துட்டு ஒரு பரமஹம்சர், நீங்க வந்துட்டு இப்படி சமையல் சமையல் சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்கீங்களே, இது என்னது இது என்று கேட்டிருக்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தலைமை சீடர் கூட அவரிடம் வந்து, ஐயா என்னது இது, நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் துறந்தவர், இந்த சாப்பாட்டு மேல போய் மட்டும் இப்படி ஒரு ஆசை வச்சிருக்கீங்களே அப்படின்லாம் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன பதில், நான் ஒரு நிலையை அடைந்திருப்பதாக நான் உணர்கிறேன், இந்த நிலையில் நான் ஒரே ஒரு விஷயத்தை ஒரே ஒரு விஷயத்தின் மீது மட்டும் ஒரு சின்ன பிடிப்பு வைத்தில்லாவிட்டால் நான் இந்த நிலையிலேயே எனக்கு மரணம் வந்துவிடும் என்பதனால் இந்த சாப்பாடுங்கிற விஷயத்துல லைட்டா டச் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கிறார். எல்லாரும் உடனே இது எல்லா மகான்களும் சும்மா சமாளிக்கிற பதில் தான். சாரதா தேவியும் வந்துட்டு அட போங்க அப்படின்னு என்ன எல்லாரும் சமாளி சமாளிக்கிற மாதிரி நீங்களும் வந்துட்டு இந்த கேள்விக்கு சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொன்னப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன பதில், என்றைக்கு கவனிச்சுக்கோடி, எல்லாம் கவனிச்சுக்கோங்கப்பா, என்றைக்கு எனக்கு சாப்பாடு வேண்டாம்ப்பா ஐயோ என்று சாப்பாட்டின் மேல் ஒரு கசப்புத்தன்மை வருகிறதோ அன்றிலிருந்து மூன்றாவது நாள் நான் மரணித்து மரணமாகி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு நாள் சாரதா தேவி அம்மையார் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு சாப்பாடு கொண்டு வந்து வரும் பொழுது அவர் ஐயோ சாப்பாடா என்று சற்று முகம் சுளித்த அந்த நாளிலிருந்து மூன்றாவது நாள் அவர் சமாதி நிலையை அவர் அவர் ஜீவ சமாதி அடைந்து விட்டார், அவர் மரணமாகி விட்டார் என்கிற இந்த வரலாற்று உண்மையை வைத்து நான் சொல்கிறேன், சமாதி நிலை என்பது முழுக்க முழுக்க எல்லாவற்றையும் ஜடமாகி போன ஒரு மனநிலை. அது வேறு, முக்தி என்பது அது வேறு. முக்தி என்பது என்னவென்றால் நான் செய்கிற ஒவ்வொரு வினைகளுக்கும் நான் வாழ்கிற வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு. நான் செய்கிற வினைகள் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? அது ஒரு பிளஸ் மைனஸ். நான் செய்கிற நல்லதும் நான் செய்கிற கெட்டதும் அப்படியே கேரி ஃபார்வர்டு ஆகிக்கிட்டே வரும். நான் செய்கிற நல்லது எனக்கு வந்துட்டு புண்ணியமாக அமையும், நான் செய்கிற கெட்டது எனக்கு வந்துட்டு பாவமாக அமைந்துவிடும். இந்த பாவங்கள் என்னை கஷ்டப்படுத்தும், இந்த புண்ணியம் எனக்கு நிறைய விஷயங்களை அள்ளி கொடுக்கும். இப்போ இது ரெண்டுமே இல்லாம this is equal to this is equal to zero என்று வருகிற அந்த டேலி ஆன அந்த ஸ்டேஜ் இருக்கு தெரியுமா? அந்த ஸ்டேஜ் தான் முக்தி. நான் இதோ இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்போ நான் இப்போ நான் வீட்டில் நான் ஒரு ஒரு எறும்பை கொன்னுட்டேன், இல்லாட்டா நான் ஒரு ஒருத்தரைய வந்து நான் காயப்படுத்திட்டேன், மனசை அவருடைய மனசை நான் உடைச்சிட்டேன். அது ஒரு அது அது ஒரு காரியம், அது ஒரு வினை. அந்த வினை என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து சேருது. அல்லது ஒரு ஒரு தர்ம காரியம் செய்து விட்டேன் என்றால் அந்த தர்மம் அந்த தர்மம் ஒரு வினை. அந்த தர்மம் எனக்கு புண்ணிய அக்கௌண்ட்ல வந்து சேர்ந்துருது. அந்த புண்ணியத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும், அது எனக்கு சுகமாக வந்து சேரும். இது இரண்டையும் நான் செய்யாமல் நான் எப்பொழுது சும்மா இருக்கிறேனோ அப்பொழுது அந்த சும்மா இருத்தலின் நீட்சி எனக்கு முக்தியாக வந்து அமையும். அவ்வளவுதான். இப்போ நம்ம இந்த பிறவியாக பிறந்திருக்கிறோம் என்றாலே நமக்கு வினை என்கிற தொகுப்பு நிறைய ஒவ்வொரு பிறவியிலும் இருந்திருக்கிறது என்றுதான் பொருள். இந்த பிறவியிலாவது இந்த ஞானம் பெற்ற பிறகு ஓஹோ இதுதான் பிறவிக்கான வித்து விதையா என்று இப்பொழுதாவது சும்மா இருக்கணும். இனிமே நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. இருக்கிற பிறந்ததிலிருந்து அந்த ஞானம் பெறுகிற தருணம் வரைக்கும் என்னென்ன வினைகள் செய்தோமோ அதையாவது கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து விட்டு அதன் பிறகு சும்மா இருப்போம் என்கிற அந்த அந்த நிலைப்பாட்டில் நாம் நகர்த்தி செல்வது முக்தியை நோக்கி நம் நம்மை கூட்டிச் செல்லும். இது வேறு, சமாதி என்பது வேறு. சமாதி நிலையை அடைந்தவர்கள் முக்தி அடைந்து விட்டார்கள் என்று சொல்வது வேறு. இது வேறு, அது வேறு, குழப்பிக்கொள்ளக்கூடாது. எனவே சமாதி என்பது தியானத்தின் உச்சபட்ச நிலை. சமாதி என்பது அஷ்டாங்க யோகத்தின் உச்சபட்ச நிலை. அந்த நிலையை அடைவதற்கு நாம் அனைவரும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு யமம் என்பதில் தொடங்கி நியமத்தில் பயணம் செய்து ஆசனத்திற்கு வந்து பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் இவை அனைத்தையும் நாம் தெளிவாக செய்து ஒவ்வொரு படியாக ஏறி வரும் பொழுது சமாதி என்கிற நிலை தானாக வந்து அமையும் என்பதை சொல்லி இந்த அஷ்டாங்க யோகத்தை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் அஷ்டாங்க யோகம் பற்றி யமத்திலிருந்து ஆரம்பித்து சமாதி வரைக்கும் நாம் என்ன பேசினோம் என்பதை ஒரு பின்னுரையாக, ரத்தின சுருக்கமாக, ஒரு சுருக்கமாக நான் கூறு கூறி அஷ்டாங்க யோகத்தை முழுமையாக நிறைவு செய்து அதற்கு பிறகு குண்டலினி யோகம் பற்றி நான் பேசலாம் என்று நான் இருக்கிறேன். அதுவரை இந்த அனைத்து இன்பமும் இந்த சமாதி நிலை வரைக்கும் அடைகிற அந்த பாக்கியம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய உண்மையான பிரார்த்தனையை சொல்லி இந்த அஷ்டாங்க யோகத்தை நான் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நான் வணங்குகிற ஈசனின் அருள் அனைவருக்கும் அமையட்டுமாக என்று கூறி நான் விடைபெறுகிறேன். அஷ்டாங்க யோகம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வந்து அமையட்டும். நன்றி.